டெல்லியில் செங்கோட்டை பகுதியில் நடந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவம் இந்தியாவையே உலுக்கியுள்ளது. மத்திய அரசின் பல்வேறு புலனாய்வு அமைப்புகள் தீவிர விசாரணையில் இறங்கியுள்ள நிலையில் தமிழகத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக தமிழக எல்லையான நாகை அடுத்த வாஞ்சூர் ரவுண்டானாவில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழகத்திற்குள் நுழையும் வாகனங்கள் பலத்த சோதனைக்கு பிறகு உள்ளே அனுமதிக்கப்படுகிறது. வாகனங்களை போலீசார் சோதனை செய்வதுடன் வெளி மாநில வாகனங்களை வாகனங்களில் பயணிப்பவர்களின் விவரங்களையும் சேகரித்து நள்ளிரவு முழுவதும் சோதனையில் ஈடுபட உள்ளனர். இதேபோல உலக சுற்றுலா தலமான நாகூர் dharga, வேளாங்கண்ணி பேராலயம் உள்ளிட்ட இடங்களில் உள்ள விடுதிகளிலும் மாவட்ட காவல்துறை சார்பாக சோதனைகள் நடைபெற்று வருகிறது.
எங்கேருந்து வரீங்க? நான் டீசல் போட்டு வரேன். என்ன ஊர் உங்களுக்கு?